வணக்கம், இது உங்க நட்சத்திர கணக்கு வித் மீ வஜ்ரசாய். இது வரைக்கும் உங்க ராசி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், அதே உங்களோட ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பலன்கள் தெரிஞ்சுக்கலான்றதை நம்ம பார்த்தோம். இப்போ இன்னும் ஆஸ்ட்ராலஜியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூட மிஸ்டர் திலீப் சார் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், ஆஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு அவங்களோட நிகழ்வுகள் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட முடியும்னு நினைக்கிறீங்களா? எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்கா?
நம்ம சாஸ்திரத்திலேயே ரொம்ப லிமிட்டெட் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப டீட்டெயில்டாக எல்லாம் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தசாபுக்தியில் இந்த பலன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு விஷயம் தான் போட்டிருப்பாங்க. தவிர நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டு நான் இப்போ வெளிநாட்டுக்கு போகலான் இருக்கேன், நான் வந்து சிங்கப்பூரில் ட்ரை பண்ணுறேன், ஆர் ஏதோ ஒரு சிட்டியை சொல்லி அந்த சிட்டிக்குள்ளே நான் போக முடியுமா, ஆர் இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்குமா, ஏதோ ஒரு ஒரு நேம் ஆஃப் the கம்பெனியை சொல்லுவாங்க. அந்த கம்பெனியை பேரை சொல்லி இதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஒரு ஜாப் கிடைக்குமா, அங்கே போனால் எவ்வளோ சேலரி கிடைக்கும், இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்பாங்க. இது எதுவுமே ஜாதகத்தில் சொல்லவே இல்லை.
ஓகே, இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த ப்ரொஃபஷனுக்கு பெட்டராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா?
அது அது கூட எக்ஸாக்டாக டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு கிரகத்தோட கண்ட்ரோலில் தான் இந்த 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 பர்டிகுலர் துறை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒம்பது கிரகங்கள் தான் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், நைன் பிளானட்ஸ் இருக்குன்னா இன்றைக்கி எவ்வளோ தொழில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தொழில் இருக்குது. ஸோ நிச்சயமாக ஒரு கிரகம், ஒரு பர்டிகுலர் கிரகம், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சனி பகவான் எடுத்துப்போம். சனி கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சனி கிரகத்துக்கு உண்டான ஒரு நாலஞ்சு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கும், அது சம்மந்தமான சில விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்களே யூகிக்க வேண்டியதாக இருக்கும் அது என்ன தொழில் அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் சனி அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அது அதோட தொழிலெலாம் நீங்கள் கொஞ்சம் டீப்பாக போக வேண்டியது இருக்கும், பூமிக்கு அடியில் போக வேண்டியது இருக்கும், அது வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே
அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிரானைட்டெல்லாம் வந்து வெயிட்டு ஜாஸ்தியான பொருள், அது கல்லுன்றதெல்லாம் சனியோடது. ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்களை யூஸ் பண்ணி தான் நீங்கள் அதை டெவலப் பண்ண முடியும். தவிர எக்ஸாக்டாக இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பார், இல்லாட்டி வந்து இந்த இன்ஜினியரிங்கில் இந்த பர்டிகுலர் இன்ஜினியரிங் பண்ணிகிட்ருப்பார் அப்படிலாம் இருக்கவே இருக்காது.
ஓகே
அதுலேருந்து நீங்கள் ஒரு ஒரு ஜென்ரலைஸ்ட் வியூ ஒன்று கிடைக்கும். அதுலேருந்து எல்லா மற்ற கிரகங்கள்லாம் பார்த்து இன்றைக்கி இதுதான் இருக்குன்னு சொல்லி சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேமரா இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் புதனோடது அப்படின்னு ஏன் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் எலக்ட்ரானிக்ஸ் நிறைய இருக்குது, அப்போ கேல்குலேஷன் நிறைய இருக்குது.
ம்
இந்த சிப்ஸு இந்த மாதிரி இருந்தால் எனி இன்ஃபர்மேஷன் உள்ளே போகுதுன்னா அதுக்கு முக்கியமான கிரகம் வந்து புதன். அப்போ இந்த கேமராவில் இல்லாத காலத்தில் அந்த பே அந்த பர்சன் என்ன தொழில் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இஷ்யூ வருது.
ஓகே
இதே மாதிரி கிரகங்கள் வந்து இப்படி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கிற ஜாதக பொசிஷன் ஒரு நானூறு வருஷம் முன்னாடி, ஐநூறு வருஷம் முன்னாடி, ஆயிரம் வருஷம் முன்னாடி திரும்ப திரும்ப வந்திருக்கும், பல தடவை வந்திருக்கும். பட் ஈச் டைம் வரும்பொழுது வேறு வேறு தொழில் கூட அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கலாம். பட் சிலதெல்லாம் காமனாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி இருக்கிற பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவலண்ட்டாக அந்த காலத்தில் அரசனாக இருப்பாங்க. ஸோ அரசனுக்கு கீழே இருக்கிறவங்க அது இன்றைக்கும் இப் இப்பவும் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து சூரியனோட கண்ட்ரோலில் வருது. அப்போ சூரியன் அது சூரியனோட கண்ட்ரோலில் வருதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, எல்லா கிரகங்கள்லையும் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன் டோட்டலாக, ஆர் சோலார் சிஸ்டம் எடுத்துங்க, அதில் சென்ட்ரலில் சூரியன் இருக்கும். அந்த சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் வருது. அப்போ ஏதாவது ஒரு தொழிலில் அதுதான் சென்ட்ரலாக இருக்குது, இதை சுற்றி தான் எல்லாமே இயங்குது அப்படின்னு சொன்னால் அது சூரியனோட கண்ட்ரோலில் வரும். இப்போ மெட்டல்ஸில் இத்தனை மெட்டல்ஸ் இருக்குது, ஆனால் கோல்டு மட்டும் ஸ்பெஷலாக இருக்கும். அது வந்து ஒரு ஒரு நாட்டோட வர்த் எவ்வளோ வர்த் இருக்கோ அது வந்து ஒரு கோல்டு, இவ்வளோ கோல்டு ரிசர்வ் இருக்குதுன்னு சொல்லி தான் அந்த நாட்டோட வேல்யூவேஷனே போடுவாங்க. அது எல்லாத்துக்குமே கோல்டோட வேல்யூவேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ ஒரு பர்டிகுலர் ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்பாவோட தொழில் ஒருத்தர் கண்டினியூ பண்ணுறாருன்னு வச்சுங்க, சோலார் சிஸ்டம்லேயே அப்பா அப்படின்ற ஸ்தானம் எந்த கிரகத்துக்கு இருக்குது? சூரியனுக்கு தான் இருக்குது.
ஓகே
ஸோ சூரியன் பத்தில் இருந்ததுன்னா அவருக்கு அப்பாவோட தொழில் கண்டினியூ பண்ணலாம். அப்பா வந்து டாக்டராக இருந்தால் டாக்டர் ஆகிடுவோம், அப்பா வந்து இன்ஜினியராக இருந்தால் இன்ஜினியர் ஆகிடும், அப்பா வந்து ஒரு மெக்கானிக்கலாக ஏதாவது ஒரு ஒரு வெஹிக்கிள் ரிலேட்டடாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா அவருக்கு அந்த தொழிலும் வந்துடும். So it will not be exact.
Okay
நீங்கள் நிறைய யூகிக்க வேண்டியது இருக்கும், நிறைய ஸ்பெக்குலேட் பண்ண வேண்டியது இருக்கும். இதனால நிறைய கருத்து வேறுபாடு அஸ்ட்ராலஜியில் வரும்.
ஓகே. இப்போ ஹாரோஸ்கோப் எடுத்துக்கிட்டோன்னா எந்தெந்த விஷயத்தை நம்ம எக்ஸாக்டாக கணிச்சு சொல்லலாம் உங்களுக்கு?
ஒரு உதாரணத்துக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம், சுகம் துக்கம், இது வந்து என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து காமனாக இருக்குது.
ஓகே
ஒரு ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இருந்த ஒரு மனிதனோட வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்குமோ அது இன்றைக்கும் நடக்குது. ஆனால் நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. இந்த மாறினது எல்லாமே வந்து ஜாதகத்தில் வரும்னு சொல்ல முடியாது. வேற அந்த காலத்துலேயும் பண கஷ்டம் இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஒரு வியாதி வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரதர் சிஸ்டர்ஸ்குள்ளே சண்டே வந்திருக்கலாம், இல்லாட்டி உங்களோட பொருளை வேறு யாராவது எடுத்துகிட்டு போயிருக்கலாம், அவர் உங்களோட கிங்டமே போயிடுச்சு, இப்போ பாண்டவர்களுக்கு நடந்தது நடந்திருக்கலாம். ஸோ அது வந்து இன்றைக்கும் நடக்கும், நாளைக்கும் நடக்கும், எப்போவுமே நடக்கும். ஸோ நீங்கள் எந் எந்த கதையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ இருப்பார், ஒரு வில்லன் இருப்பார், சுகம் துக்கம் இருக்கும், பெயின் இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு பதவி கிடச்ச உடனே வாழ்க்கையே மாறி போயிடும் அவங்களுக்கு. இன்னொரு தடவை ஒரு பெரிய பிரச்சனை வந்து ரொம்ப துக்கத்துக்குள்ளே போயிடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நிச்சயமாக ஜாதகத்திலேருந்து தான் வருது.
ஓகே. ஸோ இப்போ குட் டைம் பேட் டைம் சொல்லியிருக்கீங்கல்ல, சில ஆஸ்ட்ராலஜர்லாம் வந்துட்டு இப்படி நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும் வெஹிக்கிளில் ட்ராவல் பண்ணும் போது இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியமாகும்?
அது வந்து இதே பேசிஸ் தான். அதாவது ஒரு பர்டிகுலர் டைமில் ரொம்ப உடலுக்கு ஆபத்து இருக்க வேண்டிய ஒரு பர்டிகுலர் காலகட்டத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகருக்கு தசாபுக்தி நடக்கும் பொழுது ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியோ இல்லாட்டி ஏழாம் வீட்டுக்கு அதிபதியோட தசா புக்தி நடக்கும் பொழுது உடலுக்கு வந்து ஒரு ஆபத்து வரலாம்னு இருக்குது.
ஓகே.
அந்த ஆபத்தான நேரத்துக்கு சில பூஜைகள் சொல்லியிருக்காங்க, இதை செய்யுங்க, அப்புறம் அப்படி இல்லைன்னா ஒரு பசுமாடு தானம் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வியாதி வரும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அந்த ரோட்டில் இத்தனாவது கிலோமீட்டரில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஒன்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது let's say இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், பதினேழாவது கிலோமீட்டரில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வரும். அது எழுதப்பட்ட விஷயம். நிச்சயமாக அது அந்த ஸ்பீட் பிரேக்கர் யாராலும் எடுக்கவே முடியாது. அது வழியாக நிச்சயமாக அது அது மேலே தான் ஏறி இறங்கணும். ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு போர்டு போட்டுருவாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும், கொஞ்சம் முன்கூட்டியே சொன்னால்.
ம்.
சப்போஸ் ஸ்பீட் பிரேக்கரே இரு அந்த போர்டே இல்லைனா கூட ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்றது நகர்த்த முடியாது அந்த இடத்த விட்டு.
ஓகே.
வேறஸ் இந்த மாதிரி வியாதின்றது ஒரு பர்டிகுலர் டைமில் வர வரும் அப்படின்னு வரும். ஆனால் அதனால அவருக்கு மரணம் ஏற்படலாம், ஏற்படாமல் இருக்கலாம்.
ஓகே. தடைகளை வந்து தவிர்க்க முடியாது, அதை தாண்டி நீங்க வந்து தான் ஆகணும்.
த ஆமாம் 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 ஆமாம். சப்போஸ் அவருக்கு ஆயுஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு வயசாகிடுச்சு, ஒரு வயசான காலத்தில் ஒரு மாரக தசா புக்தி நடக்கும்பொழுது மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த பீரியடில் தான் மரணம் அடைவாங்கன்னு இருக்கும்.
ம். ஓகே.
அப்போ அந்த டைமில் மோஸ்ட்லி அது நடக்கும். அது அதுலேயும் முனிவர்கள்லாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்த ஆயுஸ் எக்ஸாக்டாக இந்த வருஷம் இப்படி இந்த மாதம் தான் நடக்கும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அது அவங்களே ஒத்துக்கிறாங்க, எங்களாலேயும் முடியல, எங்களோட குருநாதர்களாலேயும் முடியல, அப்பப்போ அது மிஸ்டேக்ஸ் வரும்.
ஓகே.
அது ஏன் மிஸ்டேக்ஸ் வருதுன்னா, அந்த ஆத்மாவுக்கு வந்து பல வழிகள் இருக்குது இதெல்லாம் மாற்றுறதுக்கு.
ஓகே.
அவங்க வந்து நிறைய நம்பிக்கை வச்சு கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு பூஜைகள்லாம் பண்ணால் அதெல்லாம் மாறுது, முயற்சி எடுத்தால் மாறுது. ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா மாறும். இதெல்லாம் அவங்களும் எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் நார்மல் கோர்ஸில் இப்படி தான் போகும் அப்படின்றது தான் ஜாதகம்.
ஓகே. இப்போ கல்யாணம்லாம் சொல்கிறாங்களே, இப்போ கல்யாணம் தடைப்பட்டுட்டே வருது, ஒரு ஒன் இயரில் ஆகும், டூ இயரில் ஆகும், இதெல்லாம் எப்படி கணிச்சு சொல்லுவாங்க?
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜா கல்யாணமே ஒரு ஒரு நபருக்கு ஆகாதுன்னு இருக்கும் ஜாதகத்தில்.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு ஜா ஒரு ஜாதகம் பார்க்கும்பொழுது ஒரு அம்மாவோ அப்பா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, உங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணமே ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகே. ம்.
அவங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ குரு இங்கே வந்துடும், இல்லாட்டி சனி இங்கே வந்துடும், குரு இப்போ அஞ்சில் இருக்குது, ஏழில் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி அது அப்போனா நடக்கும், அப்போ அப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க.
ம்.
ஆனால் அது நடக்காது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இது நடக்கலை, வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் உட்காருவாங்க. அப்போ பார்க்க வேண்டியது முதல்ல கல்யாணம் இருக்கா இல்லையா. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசு ஆள் கல்யாணம் ஆகாமே இருக்கும்.
கல்யாண யோகம் இருக்கா இல்லையா? ம்.
அவங்களுக்கு ஏன் குரு அஞ்சில் வந்திருக்காதா என்ன? குரு அஞ்சில் வந்திருக்கும், ரெண்டில் வந்திருக்கும், ஏழில் வந்திருக்கும், ஒம்பதில் வந்திருக்கும், பல தடவை வந்திருக்கும். ஆனால் நீங்கள் ஜென்ரலான ரீடிங்லாம் பார்த்தீங்கன்னா குரு ஏழுக்கு வந்துச்சு, இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ இவர் பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த ஜாதகத்தை நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஈவெண்ட் பாசிபிளாக இல்லையா, இது ஜாதகத்தில் இருக்கா இல்லையான்னு. அப்புறம் அடுத்தது சுப கிரகங்களெல்லாம் கல்யாண வீட்டுக்கு சம்மந்தமாக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். அதுலேயும் என்ன தப்பு நடக்குதுன்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களோட பாட்டி காலத்தில், முப்பாட்டம் காலத்தில், அதாவது ஒரு த்ரீ ஃபோர் ஜென்ரேஷன்ஸ் முன்னாடி எத்தனை வயசில் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு?
தேர்ட்டீன் இயர்ஸ், பன்னெண்டு.
ரொம்ப கம்மி. என்னோட பாட்டியோட அம்மா எட்டு வயசில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த காலத்துலலாம் எட்டு பத்து பன்னெண்டில் நடந்த கல்யாணம் அவங்களுக்கெல்லாம் ஜாதகம் வித்தியாசமாகவே இருக்கும். அப்போ எப்போவுமே ஜாதகம் என்ன காட்டும்னா ரிலேட்டிவாக காட்டும். அதாவது இந்த காலத்தில் நீங்கள் எப்போ ஒரு கல்யாணம் வந்து லேட் ஆகுதுன்னு எப்போ சொல்லுவீங்கன்னா, சாதாரணமாக எல்லாருக்கும் பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தோரு வயசில் நடக்குது. லேட் மேரேஜ் அப்படின்னு சொன்னால் முப்பது வயசுன்னு நாங்களாக கெஸ் பண்ணுறது.
ம். Okay
ஆனால் அது ஜாதகத்தில் எழுதியிருக்க மாட்டாங்க, இது முப்பது வயசில் தான் கல்யாணம் ஆகுன்றதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பல தடவை கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் வித்தியாசமான ஜாதகம்லாம் இருக்காது. அதாவது ஜாதகத்தில் வந்து ஒரு கல்யாணம், கல்யாணமே இருக்காது ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு கல்யாணம் வாழ்நாள் பூரா, அப்புறம் பல கல்யாணங்கள் many அப்படி தான் போட்டிருப்பாங்க.
ஓகே okay okay
தவிர ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம், நாலு கல்யாணம் இதுக்கெல்லாம் ரூல்ஸே கிடையாது.
okay
அது அவங்கவுங்க இஷ்டம். அதே மாதிரி குழந்தைங்களும் ஒரு குழந்தையே பிறக்காது, அப்படி அப்படி இல்லைன்னா ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்கும்.
ம்.
என்ன பண்ணாலும் ஒரு குழந்தை தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா பல குழந்தைங்கள் வரும்.
ஓகே.
அந்த பலவில் இருக்க டூ த்ரீ ஃபோர் எதுவும் இருக்காது.
ரெண்டாவும் இருக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரெண்டு குழந்தை தானே பிறக்குது. அப்போ அந்த காலத்தில் என்ன ஜாதகம் இருக்கும், இந்த காலத்தில் என்ன ஜாதகம் இருக்கும்? எல்லாம் ஒரே ஜாதகம் தான்.
ஓகே.
அப்போ இப்போ மாற்றிக்கிட்டாங்கன்னு அப்படி வராது. அதாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற விதம் எப்போவுமே ஜாதகம் வந்து ஒரு பொட்டென்ஷியலை காட்டும். இப்போ என்னோட என்னோடய பர்ஸில் இதெல்லாம் இவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா இது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, இதை வச்சு நீங்கள் இதெல்லாம் வாங்கலாம், வாங்காமையும் இருக்கலாம். இப்போ சில பேர் வேணாம் வேணாம் எனக்கு ஒரு குழந்தையோட நானே நிறுத்திக்கிறேன், ஏன்னா பாப்புலேஷன் ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னா நின்றுடும். ஸோ ஒரிஜினல் சாஸ்திரம், அதாவது ரொம்ப வருஷம் முன்னாடி ஆயிரம் இல்லை ஐயாயிரம் வருஷம் முன்னாடி எழுதின புஸ்தகத்துலலாம் பராசர ஹோர சாஸ்திரம் எடுத்துங்க, அதில் வந்து இத்தனை குழந்தைங்கன்னே போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த முயற்சிகளில் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கிளைண்ட்டை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஏழு குழந்தை பிறக்கும், ஆறு குழந்தை பிறக்கும். இப்போ அன்றைக்கி இருக்கிற ரூல்ஸ்லாம் நீங்கள் இன்றைக்கி எடுத்து வச்சிங்கன்னா இன்றைக்கி சயின்ஸுன்னு இது ஒத்துக்கவே மாட்டாங்க அஸ்ட்ராலஜியை. ஏன்னா இது பாருங்கள், ஏழு குழந்தைன்னு போட்டிருக்கு, யாருக்காவது ஒருத்தர் காட்டுங்க ஏழு குழந்தை பிறந்தது.
இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை இருக்குது, இல்லை கல்யாணம் நடக்கும், நடக்காது, இல்லை பல கல்யாணம் பல குழந்தை, இது மாதிரி தான் மட்டுமே இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
ஆமாம் ஆ ஆமாம்
டீட்டெயில்டாக ஆண் குழந்தை பெண் குழந்தை உனக்கு இந்த இவ்வளோ கல்யாணம் நடக்கும் அப்படி எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது.
ஆ கிடையாது.
ரொம்பவே நிறைய சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார். சயின்டிஃபிக்காகவும் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய தகவலோட உங்களை நிறைய எபிசோடில் பார்க்கணும். நன்றி.